பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களோட பேசக்கூடிய விழிப்புணர்வு செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய உறவுகள் தொடர்ச்சியாக கேட்கக்கூடிய ஒரு கேள்விக்கான பதிலை தான் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிறோம். அது எது தொடர்பான கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராம ஊராட்சி தொடர்பான கேள்வி தான். கிராம ஊராட்சி தொடர்பான நிறைய தகவல்களை நம்முடைய சேனலில் நம்ம தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு தான் இருக்கணும். இன்னும் நிறைய தகவல்கள், எண்ணற்ற தகவல்கள், கிராம ஊராட்சி சம்பந்தமான நிறைய தகவல்கள் இருக்குது. நம்ம நேரம் கிடைக்கும் போது ஒவ்வொன்றாக நம்ம பதிவேற்றம் பண்ணி கொண்டிருக்கிறோம். இது வரைக்கும் கிராம ஊராட்சி தொடர்பான நிறைய வீடியோஸ் வந்து நம்ம வெளியிட்டிருக்கிறோம். அந்த கிராம ஊராட்சி சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கிராம ஊராட்சி அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே நம்முடைய சேனலில் பிளேலிஸ்ட்டு போட்டு அது எல்லாத்தையும் வச்சிருக்கிறேன். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வேணால் உங்களுக்கு லிங்க் தரேன், மேலே ஐ பட்டன்லேயே வேணால் அந்த பிளேலிஸ்ட்டோட லிங்க் தரேன். நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இவ்வளவு விஷயங்கள் இருக்குதா அப்படின்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அந்த அளவுக்கு நிறைய வீடியோக்களை நம்ம வெளியிட்டிருக்கோம். இன்றைக்கி என்ன தகவலை நீங்கள் சொல்ல போகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு சில உறவுகள் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஊராட்சி நிர்வாகத்துக்கு சொந்தமான சாலை இருக்குது. இந்த சாலையில் ஒரு தனி நபர் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி ஒன்றும் இந்த மாதிரி வந்து சுவர் எழுப்பிட்டாரு, இல்லை அந்த சாலை பயன்படுத்த முடியாத அளவுக்கு ஏதோ ஒன்று கற்களையோ மண்ணையோ கிராவலையோ எதையோ ஒன்று கொட்டி அந்த பாதையில் அடைக்கிறாரு, அப்படி இல்லைன்னா அதை நிரந்தரமாக பயன்படுத்த முடியாத அளவுக்கு ஏதோ ஒரு விளம்பர பதவி வைக்கிறாரு, அப்படி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரங்களை நட்டு இடையூறு பண்ணுறாரு. இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஊராட்சி நிர்வாகத்திட்ட போய் சொன்னால் இதை எங்களுக்கு அகற்றுவதற்கு அதிகாரம் கிடையாது, நீங்கள் நேரடியாக வந்து அதை தலையீடு செய்து நீங்கள் அதை சரி பண்ணிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. சட்டத்தின் அடிப்படையில் இதை அகற்றுவதற்கு ஊராட்சி நிர்வாகத்துக்கு அதிகாரம் இருக்கா? இந்த பிரச்சனைகளை சரி செய்வதற்கு ஊராட்சி நிர்வாகத்துக்கு அதிகாரம் இருக்கா அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. நிச்சயமாக ஊராட்சி நிர்வாகத்துக்கு அதிகாரம் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு இயற்றப்பட்ட தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டத்தின் அடிப்படையில் இந்த விஷயங்களை செய்ய முடியும். இதில் ஏகப்பட்ட பிரிவுகள் இருந்தாலும் பர்டிகுலராக நூற்றி இருபத்தி எட்டுலேருந்து நூற்றி முப்பத்தி ஒன்று வரைக்கும் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயங்கள் இந்த விஷயம், நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே. முதல்ல பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டிடம் வந்து டேமேஜாக போயிருக்கு. அந்த கட்டிடத்தினால மக்களுக்கு வந்து நிறைய ப பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. அந்த கட்டிடம் வந்து தனியாருக்கு சொந்தமான கட்டிடமாக இருக்கலாம், இல்லை அரசுக்கு சொந்தமான கட்டிடமாக இருக்கலாம். அதனால விளைவுகள் ஏற்படக்கூ ஏற்படுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால், கிராம ஊராட்சி நிர்வாகம் பிரிவு நூற்றி இருபத்தி எட்டின் கீழ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு ஊராட்சிகள் சட்டம் பிரிவு நூற்றி இருபத்தி எட்டின் கீழ் அந்த கட்டிடங்களை அகற்றுவதற்கு முன்வர முடியும். இது இந்த சட்டப்பிரிவு மிக தெளிவாக சொல்லுது. மக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடிய இந்த கட்டிடங்கள், பழுதடைந்த கட்டிடங்களை ஏற்றுவதற்கு அகற்றுவதற்கு அதிகாரம் இருக்குது. அது தனியாருக்கு சொந்தமான கட்டிடம்ங்க. தனியாருக்கு சொந்தமான கட்டிடமா என்ன, கிராம ஊராட்சிக்கு அது பிரச்சனை மக்களுக்கு ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கு அப்படின்னா அது சம்பந்தமாக சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு, அந்த கட்டிடம் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பி இந்த மாதிரி கட்டிடம் வந்து இடிகிற சுச்சுவேஷனில் இருக்குது, இதனால் நிறைய பேருக்கு பாதிப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது, அதனால வந்து நீங்கள் அகற்றி நீங்களே வந்து அதை சரி பண்ணிக்கிறீங்க அப்படிலாம் கிராம ஊராட்சி நிர்வாகம் அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்குங்கிறத இந்த நோட்டீஸ் வழியாக தெரிவிச்சுக்கிறவங்க சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு நோட்டீஸ் விடணும். இது பிரிவு நூற்றி இருபத்தெட்டு மிக தெளிவாக சொல்லுது. பிரிவு நூற்றி இருபத்தி ஒன்பது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆபத்தான மரங்களை அகற்றுவதற்கு கிராம ஊராட்சி நிர்வாகத்துக்கு அதிகாரம் இருக்கு. ஆபத்தான மரங்கள் மக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடிய, அது பட்டாத இடத்துல இருந்தாலும் கூட அது மக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்துது அப்படின்னா கிராம ஊராட்சி சார்பில் இந்த பட்டாதாருக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பணும். இந்த மாதிரி உங்கள் மரங்கள் வந்து இந்த சம்மந்தப்பட்ட எங்களுடைய மக்களுக்கு வந்து இடையூறை ஏற்படுத்துகிற விதமாக இருக்குது, அதனால் அந்த மரங்களை வந்து நீங்கள் அகற்றுங்கன்னு சொல்லி நோட்டீஸ் கிராம ஊராட்சி அனுப்பலாம். அந்த நோட்டீஸுக்கு ஒபே பண்ணலை அப்படின்னா கிராம ஊராட்சியை முன் வந்து அந்த மரங்களை அகற்றலாம். இந்த பிரச்சனை நிறைய இடத்துல இருக்குது. நான் பார்க்குறேன் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி வந்து பட்டாடத்தில் இடம் என் பட்டாடத்தில் வச்சிருக்கேன் உனக்கு அண்ணா உன் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்ணக்கூடிய நிறைய நபர்கள் இருக்கிறதாக தகவல் வருது. இந்த கிராம ஊராட்சிக்கு இந்த முழு ரைட்ஸ் இருக்குதுங்க. உன் பட்டாளத்தில் நீ மரத்தை வச்சிருந்தீங்கன்னா அது யாருக்கும் தொந்தரவு கொடுக்காத அளவுக்கு வச்சுக்க, தொந்தரவு கொடுக்குது அப்படின்னா நீ அகற்று, இல்லைன்னா நானே அகற்றக்கூடிய சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படுவேன்னு சொல்லி எனக்கு சட்டம் இந்த வழிமுறை செய்து கொடுக்குன்னு கிராம ஊராட்சி போல்டாக பேசி என்ன செய்யணும்னா அந்த மரங்களை மக்களுக்கு பிரச்சனை இல்லாத அளவுக்கு எடுக்கணும். இது தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பிரிவு நூற்றி இருபத்தி ஒன்பது மிக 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 தெளிவாக சொல்லுதுங்க. இந்த சட்டப்பிரிவை நீங்கள் மென்ஷன் பண்ணியே நீங்கள் என்ன கிராம ஊராட்சியிட்ட ரிக்வஸ்ட்டாக வைக்கலாம். இந்த மாதிரி வந்து நான் சொன்ன ஏற்கனவே நூற்றி இருபத்தெட்டு என்ன சொல்லிருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து ஆபத்தை விளைவிக்கக்கூடிய கட்டடங்களை வந்து அகற்றி கிராம ஊராட்சி தரலாம். பிரிவு நூற்றி இருபத்தெட்டு சொல்லுது. இதன்படி அகற்றி கொடுங்கன்னு நீங்கள் வந்து கிராம ஊராட்சிக்கு மனு கொடுக்கலாம். பிரிவு நூற்றி இருபத்தொன்பது ஆபத்தான மரங்களை அகற்ற சொல்லி சொல்லுது. அதனால ஆபத்தான மரங்களை வந்து அகற்றி எங்களுக்கு நீங்கள் வழிமுறை பண்ணி கொடுங்க அப்படின்னு வந்து மனுதாராகிய நாம வந்து நேரடியாக கிராம ஊராட்சி சொல்லலாம். கிராம ஊராட்சியும் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு இந்த பிரிவை மென்ஷன் பண்ணி நோட்டீஸ் விடலாம். அதே மாதிரி பிரிவு நூற்றி முப்பது என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேக்சிமம் வந்து சாலையோரங்களில் ஆக்கிரமம் பண்ணி அதாவது வந்து சுற்றுச்சுவர் எழுப்பியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த சாலையை பயன்படுத்த முடிய அளவுக்கு வேலி போட்டு அடைச்சி அதை முட்புதர் மண்டை விட்டுருக்கலாம். இந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்கும்போது சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு கிராம ஊராட்சி நோட்டீஸ் அனுப்பலாம். இந்த பிரிவு நூற்றி முப்பதின் கீழே தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பிரிவு நூற்றி முப்பதின் கீழே இந்த கட்டிடம் வந்து நீங்கள் சுவர் எடுத்திருக்க வந்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு பிரச்சனை ஏற்படுது, ஆகவே நீங்கள் வந்து இந்த சுற்றுச்சுவரை அகற்றிக் கொள்ளுங்கள், அப்படி இல்லைன்னா ஒரு வேலியை அகற்றிக் கொள்ளுங்கள், அப்படி இல்லைன்னா முற்புதர்களை அகற்றிக் கொள்ளுங்கள்னு சொல்லி சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு நாம வந்து கிராம ஊராட்சி சார்பாக நோட்டீஸ் சொல்லலாம். அதை மீறி அவங்க பண்ணாங்க அப்படின்னா நாமளே முன்னின்று அந்த ஆக்கிரமிப்பை எடுப்பதற்கு, அதாவது தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பிரிவு நூற்றி முப்பது ஃபுல் ரைட்ஸ் நமக்கு கொடுத்துருக்கு. இதை கிராம ஊராட்சி நிர்வாகங்கள் நமக்கு இவ்வளவு அதிகாரம் இருக்குதா அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியமா இருக்கு. பிரிவு நூற்றி முப்பத்தி ஒன்று மிக தெளிவாக சொல்லுது. என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சாலை நடக்கூடாத அளவுக்கு அங்கே பள்ளம் தோண்டி வைக்கலாம், இல்லை சாலையில் ஏதோ கல்லை கில்லை கொட்டி இல்லை கிராவலை கொட்டி மூடி வைக்கலாம், இல்லை அந்த சாலையை பயன்படுத்தாத அளவுக்கு நீங்கள் கட்டடத்தை கட்டி மறிச்சு வச்சிருக்கலாம். இப்படி நீங்கள் செய்திருந்தால் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு கிராம ஊராட்சி நோட்டீஸ் அனுப்ப முடியும். பிரிவு நூற்றி முப்பத்தி ஒன்று மிக மிக தெளிவாக சொல்லுதுங்க. பிரிவு நூற்றி முப்பத்தி ஒன்று ஏ மிக தெளிவான இன்னொரு விஷயத்தை சொல்லுது. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விளம்பர பதாகைகள் வந்து மக்களுக்கு இடையூறான இடங்கள்ல விளம்பர பதாகைகள் வைக்கக்கூடாது. இன்றைக்கி நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா ஃப்ளக்ஸ் வைக்கிறது, பேனர் வைக்கிறது, அது லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் கொண்டாந்து வச்சிடறான். மக்களுக்கு போக்குவரத்து பிரச்சனை ஏற்படுத்துது. இந்த மாதிரி வைக்கிறதுக்கு கிராம ஊராட்சிக்கிட்ட முதல்ல அனுமதி வாங்கணும். கிராம ஊராட்சிக்கிட்ட அனுமதி வாங்காமல் ஒருத்தவங்க வந்து பேனர் வைக்கிறான், ஒருத்தர் வந்து விளம்பர பலகை வைக்கிறான், ஒருத்தர் வந்து ஏதோ கடி கொடிக்கம்பம் நாடுறான் அப்படின்னா கிராம ஊராட்சி அந்த சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பலாம். எப்படி நீ இதை என்னோட அனுமதி இல்லாமல் நீ வச்சிருக்க அப்படின்னு கேட்க முடியும். கிராம ஊராட்சி இந்த சட்டப்பிரிவின் அடிப்படையில், அதாவது ஆஹ், தமிழ்நாடு ஊராட்சிகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு பிரிவு நூற்றி முப்பத்தி ஒன்று ஏயின் கீழே அதை தூக்கி அகற்றி விட்டுட்டு போயிட்டே இருக்கலாமுங்க. இந்த சட்டங்களை நாம் படித்தோம் என்றால் ஆட்சி அதிகாரங்கள் நம் கையில் இருக்கும். உள்ளாட்சி அமைப்புகளில் சட்டங்களை படித்தவர்கள் இந்த உள்ளாட்சிகளை ஆளுகை செய்தார்கள் என்று சொன்னால் நிச்சயம் ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி ஒரு கிராம ஊராட்சியை நகர்த்தி கொண்டு போய்விட முடியும் அப்படிங்கிறத நான் வலியுறுத்திக்கிறேன். இந்த தகவல் வந்து பொதுமக்களுக்கு மட்டுமல்ல, ஊராட்சி நிர்வாகங்களை இருக்கக்கூடிய நபர்களுக்குமான தகவலாக தான் நாம் இன்னைக்கு வெளியிட்டிருக்கிறோம். நாம ரெண்டு பக்க தராசு போல மக்களுக்கான ஒரு விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்துவது ஒரு பக்கம் இருந்தாலும் அதிகார அமைப்புக்கான விழிப்புணர்வை நாம் இன்னொரு பக்கம் நாம் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கோம். அதனால நாம் எப்போதுமே தராசின் இரு பகுதிகளைப் போல செயல்படுகிறோம்ங்கிற ஒரு மன திருப்தி நமக்கு இருக்கிறது. இந்த தகவல் உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். மற்றவரோடு போய் தெரிஞ்சுன்னா மறக்காம பயிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறொரு வீடியோ மூலம் சந்திக்கிறேன். Bye bye.